1688. வைத்த பசு பாச மாற்று நெறி வைகி, இது முதலடி. வைத்த பசு பாச, ஸோ பிறக்கும் போதே ஒருத்தருக்குள்ளே வைக்கிறாங்க இந்த இடத்துல இல்லையா? இறைவன்ட்டேருந்து எப்போ பிரிகிறாங்களோ அப்பொழுதே இந்த இடத்துல பசு பாச தத்துவம். இந்த இடத்துல பசு என்றால் இந்த இடத்துல ஆன்ம தத்துவம், இந்த இடத்துல அதற்குள்ள பாசமும் இந்த இடத்துல உள்ளே இருக்குது இல்லையா? அதை ஒரு கயிறு போட்டு மாயைக்குள்ளே போட்டு கயிறு போட்டு கட்டி வச்சுட்டாங்க இந்த இடத்துல. அதான் வைத்த பசு பாச. அடுத்து மாற்று நெறி வைகி. மாற்றுனா என்ன? ஸோ இந்த இருளுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பசு இருக்குது இல்லையா, அதை சுற்றி மும்மலங்கள் கட்டி இருக்கின்றது. இதை மாற்று நெறி, மாற்றுனா மாற்றுவதற்கு இல்லையா, இந்த மாயையிலேருந்து வெளியில் வரணும், இல்லை அந்த பந்த பாசம் கட்டி இருக்கிற அந்த கயிறை அவுக்கணும் இந்த இடத்துல, அதான் மாற்று. இந்த இடத்துல மாற்றுகின்ற நெறிமுறைகளை வைகி அப்படிங்கிறார். வைகின்னா என்ன இந்த இடத்துல? இறைவனே வச்சிருக்காரா இந்த இடத்துல? என்ன வச்சிருக்காரா இந்த இடத்துல? வைகி என்றால் நேரடியான பொருள். இந்த இடத்துல அதிகாலை வெளிச்சம் வருது இல்லையா, முதல் வெளிச்சம் இந்த இடத்துல இல்லையா? ஒரு கும் இருட்டா இருக்கு இந்த இடத்துல, இருட்டை பார்த்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு வெளிச்சம் ஒன்று வருது. வெளிச்சம் லேசான வெளிச்சம் அந்த இடத்துல பட்டவுடனே அங்கே இருக்கக்கூடிய பொருள் தெரியும். இங்கே இவ்வளோ நேரம் இருட்டு தானே இருந்தது, திடீர்னு என்ன இந்த இடத்துல ஒரு வெளிச்சம் இருக்குது, இந்த இடத்துல ஒரு பொருள் இருக்கே அப்படின்னு நம்ம சிந்திச்சோம்னா என்ன அர்த்தம்? வெளியிலேருந்து ஒரு வெளிச்சம் அந்த இடத்துக்கு வந்திருக்கு, அதனால அந்த பொருள் நமக்கு தெரியுது அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. அப்போ எந்த உடம்பிற்குள் ஆன்ம தத்துவம் இருக்கின்றது, இந்த உடம்பை சுற்றி ஒரு மும்மலங்களை சுற்றி கயிறு போட்டு கட்டி வைத்திருக்கின்றது இந்த இடத்துல இல்லையா? இதற்கு மாற்றாக இறைவன் என்ன பண்றாராம், நீ இந்த கயிறை போட்டு கட்டிட்டு நீ வெளியே கயிற்றுக்குள்ளேருந்து நீ வெளியில வரணும் அப்படின்றதுக்காக உள்ளேயே ஒரு வழிமுறையை இறைவன் வச்சிருக்காராம் இந்த இடத்துல. இதுதான் முதலடியில சொல்றாரு. இப்போ நமக்குள்ளும் இந்த வழிமுறைகள் இருக்கத்தான் செய்கின்றது. நம்ம எல்லாம் பிறவி சூழலை மாட்டிக்கிட்டு இருக்கோமே, கயிறு போட்டு கட்டி வச்சுட்டாங்களே, இது எப்படிடா இருக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கும். ஆனால் நமக்குள்ளே தான் அதற்கான வழிமுறைகள் இருக்கின்றது. பூட்டிற்கான சாவி நமக்கு நம்மிடமே தான் இருக்கின்றது. நாம் தான் அந்த சாவியை தெரிந்து கொள்ளாமல் வைத்திருக்கின்றோம். இது முதலடியில சொல்றார். ரெண்டாவது அடியில பெத்த மர முக்தன் முக்தன் ஆகி பிறழ் உற்று. பெத்த மர முக்தன் அப்படிங்கிற. இப்போ இந்த சாவி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், அந்த வழிமுறை இருக்கு இல்லையா, அந்த வழிமுறைகளை யார் ஒருவர் தெரிந்து கொண்டார்களோ அவர்கள் பெத்தம் அப்படின்னா இந்த ஆன்மாவின் பாச பந்தம் தான் பெத்தம் இந்த இடத்துல. இந்த பாச பந்தம் அற அப்படிங்கிறார். யார் ஒருவர் அந்த சாவியை வைத்துக்கொண்டு இந்த பாச தலைகளை அறுத்து விட்டார்களோ அவர்கள் முக்தனாகி அப்படிங்கிறார். அவர்கள் முக்தனாகிடுறாங்களா இந்த இடத்துல. அப்படின்னா என்ன பொருள்? பிறவி இல்லாத நிலையை அடைந்து விடுகின்றார்கள், வீடு பேறு அடைகின்றார்கள். ஏன்னா சாவி அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நமக்குள்ளதாண்டா சாவி இருக்குது, இந்த சாவியை வச்சு நம்மளே திறந்துக்கலாம்டா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிந்து கொண்ட பின்பாக இந்த சாவியை உபயோகித்து அந்த பந்த பாச மலங்களை அறுத்து விடுகின்றார்கள். அதன் விளைவாக அவர்கள் முக்தனாகி விடுகின்றார்கள். அடுத்து சொல்றாரு பிறழ் உற்று அப்படிங்கிற. ஆனால் எது பிறல் உற்ற? பிறல்னா நம்ம பிறல் சாட்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, உண்மை என்னவோ அதற்கு மாறாக செய்வதுதான் பிறல் இந்த இடத்துல. ஆனால் பிறல் உற்று யார் ஒருவர் இந்த உண்மையை தெரிந்து கொள்ளாத வழியில் இந்த இடத்துல, ஏன்னா சாவி அவங்ககிட்ட தான் இருக்குது, எனக்கு சாவிலாம் வேணாம்ப்பா, எனக்கு நிறைய ஆசை இருக்குது, நல்லா சாப்பிட்ணும், நல்லா தூங்கணும், உலகத்தில் இருக்க இன்பங்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று இந்த சாவி என்று ஒன்று இருக்கின்றதே என்று தெரிந்து கொள்ளாமல் தங்களுடைய ஆசைகளின் வழியே சென்று கொண்டே இருக்கின்றார்கள்ல, அவ தான் என்ன பண்ணுறாங்க இந்த இடத்துல, மாற்று முறையில் இந்த இடத்துல. அதான் இந்த இடத்துல பிறல் உற்று. இந்த இடத்துல எந்த வழியில் சேரணுமோ சாவியை தேடி சாவியை எடுத்துட்டு முக்தி நிலைக்கு போகிறத விட்டுப்புட்டு எதிர்மறையான ஒரு செயலை செய்கிறாங்க. அதான் இந்த இடத்துல பிறல் உற்று. அவர்களுக்கு தத்துவம் உண்ணி தலைப்படாது அவ்வாறு அப்படிங்கிற. தத்துவம் உண்ணி அப்படிங்கிறாரு. தத்துவம்னா என்ன இந்த இடத்துல? நம்ம ஃபிலாசபின்னு சொல்லுவோம், உலகப்பற்றுகளுக்கான தத்துவங்கள் இந்த இடத்துல. என்ன தத்துவம்? இந்த பந்தம் பாசம், எங்கள் அம்மா எங்கள் அப்பா என் குடும்பம் என்னுடையது, நான் எனது, இந்த சிந்தனைகளிலேயே இருப்பவர்கள். இந்த இந்த இதுக்குள்ளேயே உண்ணி அப்படிங்கிறார். சுண்ணின்னா என்ன இந்த இடத்துல? அதுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டே இருக்கிறது. இந்த இடத்துல குடும்பத்தை விட்டு அந்த சிந்தனையை விட்டு வெளியே வராமல் அதையே நினைத்து கொண்டு தலைப்படாது அப்படிங்கிறாரு. தலைப்படாதுன்னா என்ன? ஒரு குறிக்கோள் ஒன்று இந்த இடத்துல. தலைப்படாது. ஒரு மனுஷனுக்கு எது குறிக்கோள் இருக்கணும்? இறைவனை சென்று அடைதல் குறிக்கோள் இருக்கணும், இல்லை இந்த பிறவி துன்பத்திலிருந்து வெளியே செல்ல வேண்டும் என்ற குறிக்கோள் இருக்கணும். ஆனால் அவர்களுக்கு குறிக்கோள் என்பதே இல்லை. அதாவது தலைப்படாது அப்படிங்கிறார் இந்த இடத்துல. ஸோ அப்போ தத்துவம் என்று சொல்லப்படுவது உலக வாழ்க்கைக்குள்ள அந்த பந்த பாசங்களுக்குள்ளேயே சிக்கிக்கொண்டு குறிக்கோள் இல்லாத நிலையில் அவ்வாறு அப்படிங்கிற. அவ்வாறுனா எவ்வாறு? இந்த உலகம் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றதோ அதன்படியே இவர்களும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். உலகம் இப்போ எப்படி செல்றது இந்த இடத்துல? சாப்பிடணும், தூங்கணும், அந்த நேரம் என்ன இருக்கோ அதை அனுபவிச்சுக்கணும், நான் தான் இதை செஞ்சேன்ற எண்ணத்தோடு உலகம் கடந்து கொண்டே இருக்கின்றது இந்த இடத்துல. யாராவது ஒருத்தர் இந்த இடத்துல நான் என்ற எண்ணம் இல்லாமல் ஞான நிலையில் இருந்தார்னா அவரை வேறு ஒரு கோணத்தில் தான் இந்த உலகம் பார்க்கின்றது. அவர் அதிசயங்களை செய்யாத வரையில், அதிசயங்கள் ஏதேனும் செய்து கொடுத்து விட்டால் அவரை ஞானி என்று பார்க்கின்றது. இல்லைன்னா அவர் ஏதோ மனநலம் பாதிச்சிருச்சு, இல்லை ஏமாத்துறாரு, இப்படித்தான் இந்த உலகம் பார்க்கின்றது இன்றும். ஸோ அவ்வாறு இந்த இடத்துல ஸோ இவங்களும் மாயை விட்டு வெளில வரமாட்டாங்க. இந்த இடத்துல இறைவன் அடையிறத குறிக்கோளாக வச்சிக்காம இந்த உலகம் எப்படி செல்லுதோ அதன்படியே செல்லுகொன்ற இந்த உலகம் போகுது. இந்த உலகத்தின் செல்றவர்களுக்கு பித்து ஆன சீடனுக்கு ஈய பெறாது ஆணையே அப்படிங்கிறார். பித்து ஆன சீடனுக்கு அப்படிங்கிறாரு. பித்துனா என்ன இந்த இடத்துல? மயக்கம்னு பொருள், பைத்தியம்னு பொருள் இருக்கு ஒரு பக்கம், அது வேறு. ஆனால் மயக்கம், பித்து என்றால் நேரடியாக மயக்கம் என்று பொருள். இந்த மயக்கமான சீடனுக்கு அப்படிங்கிறார். அப்ப மயக்கம்னா யாருக்கு? உலக ஆசைகளே யார் ஒருவர் மயங்கி கிடக்கின்றார்களோ அந்த சீடனுக்கு. சீடனா யார் இடத்துல? பக்குவம் இல்லாத சீடன் இந்த இடத்துல, அபக்குவனான சீடனுக்கு ஈய பெறாது ஆனே அப்படிங்கிறார். ஈதல் என்ன இந்த இடத்துல? கொடுத்தல் இந்த இடத்துல. ஸோ அப்போ சீடனுக்கு, பக்குவம் இல்லாத ஒரு சீடனுக்கு உண்மையான ஞானம் இங்கு பெறாது அப்படிங்கிறாரு. அவர்கள் பெறமாட்டார்கள். ஆனே அப்படிங்கிறாரு. ஆனேன்னா என்ன இந்த இடத்துல? அது வந்து ஒரு குருவா இருக்கிறார் இந்த இடத்துல. அவர் வந்து பக்குவம் இல்லாத யாருக்கும் எதுவும் கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை தான் இந்த இடத்துல சொல்றாரு. இந்த இடத்துல நாலாவது அடியில் பக்குவம் இல்லாத யாருக்கும் இதனையும் இவர்கள், இந்த குருவானவர்கள் கொடுக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் இங்கு பிறக்கும் பொழுதே அவன் இந்த இடத்துல அவன் என்னென்னலாம் அனுபவிக்க வேண்டுமோ அந்த வினைகள் எல்லாம் சேர்த்து வைத்தும், அந்த பந்த பாசங்களை சேர்த்து வைத்தும் கட்டி வைக்கப்பட்டு தான் இங்கு பிறக்கின்றான். அவன் பிறப்பிலிருந்து வெளிவருவதற்கும் அந்த பந்த பாசத்திலிருந்து வெளிவருவதற்கான அந்த சாவி அவனிடத்தில்தான் இருக்கின்றது. யார் ஒருவர் இதை தெரிந்து கொண்டார்களோ, எப்படி தெரிஞ்சுக்கிறது? போன பாடல்ல சொல்லிட்டார், கூர்மையா பாருங்க, மாயை இல்லாமல் பாருங்கள், இறைவனுடைய வெளிச்சத்தில் தர்மத்தையும் சத்தியத்தையும் பாருங்கள். அப்படி பார்த்துட்டோம் அப்படின்னா என்ன ஆயிடும்? உண்மை நிலை என்னன்னு தெரிஞ்சிடும், பந்த பாசத்திலேருந்து வெளியில போயிடலாம். இந்த இடத்துல யார் ஒருவர் அதை செய்து கொண்டார்களோ அவர்கள் பக்குவ நிலையில் இங்கு இந்த பந்த பாசத்தை அறுத்து முக்தி பெற்று விடுகின்றார்கள், விடுதலை அடைந்து விடுகின்றார்கள். ஆனால் அப்படி அல்லாமல் பிறலாக வேறு ஒரு மனநிலையில் இந்த உலக பற்றுக்கள், இந்த தத்துவங்களிலேயே மனதை வைத்து உலகம் எவ்வாறு செல்கின்றதோ அவ்வாறே இவர்களும் சென்று கொண்டே இருந்தால் அவர்கள் இங்கே மயக்கத்திலேயே இருக்கின்ற ஒரு மனிதனாகவே சீடனாகவே இருக்கின்றார்கள். அப்ப என்ன பொருள் இந்த இடத்துல? இறைவனை அடைய வேண்டும் என்ற சிந்தனை இருக்கும் அனைவரும் இங்கு சீடனாகத்தான் இருக்கின்றார்கள் இல்லையா? அந்த உலகத்துல யார் யார் இப்ப யாரெல்லாம் எனக்கு பிறவி வேண்டாம் என்று சிந்திக்கிறார்களோ, யாரெல்லாம் இறைவன் வேண்டும் என்று சிந்திக்கின்றார்களோ, இவர்கள் அனைவருமே சீடனாகத்தான் இருக்கின்றார்கள். ஒரு குரு கிட்ட போய் நீ அமர்ந்துட்டா தான் சீடன் என்று பொருள் அல்ல. இறைவனை அடைய வேண்டும் என்று சிந்தனை வரும்போதே அவர்கள் சீடன் என்ற நிலைக்கு வந்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் உலக வாழ்க்கைக்கு பின்னாலே சென்று கொண்டிருப்பதால் அவர்கள் பக்குவமில்லாத சீடர்களாக இருக்கின்றபடியால் இவர்களால் அந்த குருவாக இருக்கக்கூடிய இறைவனது அருளை அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இதான் இந்த பாடலுடைய கருத்து. ஆனால் பலருக்கு இன்றைக்கும் இருக்குது, எனக்கு ஒரு நல்ல ஞான குரு கிடைக்கல அப்படின்ற எண்ணம் பலருக்கு இருக்குது. நம்ம குழுவிலே எப்படி அடைவது எல்லாம் கேட்பாங்க இந்த இடத்துல. ஸோ எல்லாருக்கும் பதிலாகவே இந்த பாடலை சொல்கிறாரு. நாம் எல்லாம் இந்த இடத்துல சீடர்களாகத்தான் இருக்கின்றோம். இந்த இடத்துல நம்முடைய பந்த பாசங்களை கற்ற அந்த அறுக்கக்கூடிய சாவி நம்மிடத்தில்தான் இருக்கின்றது. இங்கே அபக்குவனாக இங்கே ஒவ்வொரு மனிதனும் இருக்கின்றபடியால் அவனுக்கு அந்த சாவி கிடைப்பதில்லை. பக்குவம் என்ற ஒன்றை வளர்த்து கொண்டோமே ஆனால், நம்ம அடிக்கடி சொன்ன பதிலே அதான், பல இடங்களில் பக்குவத்தை வளர்த்துக்கிட்டா போதும், இந்த இடத்துல குரு தானாக கிடைப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் பக்குவத்தை இங்கே வளர்த்து கொண்டோமே ஆனால் நிச்சயமாக இங்கு அவர்களுக்கு குரு கிடைப்பார். குரு வழியாக அந்த அருளானது கிடைக்கும். அருளானது கிடைத்து விட்டால் இங்கு அந்த மும்மலங்களை அறுத்து விடலாம், பிறவி இல்லாத நிலைக்கு செல்லலாம். ஸோ இதான் அந்த பாடலுடைய உள்கருத்தா புரிஞ்சுக்கலாம்.
பித்தான சீடன் அடியில அது வந்து அபக்குவமான சீடனைத்தான் சொல்லியிருக்கு.
ஆமாம் ஆமாம், பித்தான சீடனா மாயையில் இருக்கக்கூடிய சீடன் என்று பொருள் இந்த இடத்துல.
பித்தான
இன்னைக்கு மாயையில தானே இருக்கோம். இன்னைக்கு திருமந்திரம் எல்லாம் படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். படித்து முடிச்சு இப்போ எல்லாம் முடிச்சு திருப்பி இரவு உணவுக்கோ இல்லை காலை உணவுக்கோ போகும்போது எனக்கு என்ன பிடிச்ச சாப்பாடாக கொண்டாப்பா, இப்படித்தானே நம்ம கேட்குறோம். இந்த இடத்துல சாப்பிட்ற உணவில் சாத்வீகமான உணவு இருக்கா கொடுங்க, என் மனசை பாதிக்காத உணவை கொடுங்கன்னு கேட்குறோமா? இல்லையே. எதை சாப்பிட்டால் வாய் ருசிக்கும் அதை கொண்டு வா என்று தானே கேட்கின்றோம் இந்த இடத்துல, இல்லையா? ஸோ இதுதான் முதல்ல இல்லையா?
ஓகே,
அதை தான் பாடலை சொல்லிட்டாரு, பாடலை சொல்லிட்டாரு இல்லைங்களா? இதுதான் நாம் அபக்குவனாக இருப்பதற்கு மூல காரணமே இங்கே தான். ஒரு 6 விதமான செய்திகள் சொன்னார் அந்த இடத்துல. அதில் மூல செய்தியாக பார்க்கறது உணவு தான் இந்த இடத்துல நேரடியாகவே சொல்லியிருக்காரு இந்த இடத்துல. ஸோ நம்ம இங்கே இடத்துல நம்ம இறைவனை சென்று அடைய தடையாக இருப்பது இங்கே உணவு என்ற ஒன்றையும் இங்கே குறிப்பாக நான் சொல்கிறேன் இந்த இடத்துல.
நன்றி ஐயா.
நல்லது.
வணக்கம் ஐயா. பாட்டுல சீடன் என்று வருது. சீடனுக்கு ஈய பெற்றான் என்று பித்தான சீடனுக்கு. அப்ப எங்களுக்குள்ளான அந்த நாங்கள் குருவை அறியோன்னு நாங்கள் சீடனா இருந்தோண்டு நாங்கள் சீடர்.
ஆமா, இப்ப சீடனாகத்தான் நிற்கிறோம். எப்போ நம்ம இறைவனை அடைய வேண்டும், பிறவியிலிருந்து விடுபடணும்னு நினைச்சிட்டோமோ அப்பயே இந்த இடத்துல சீடன் ஆகி விட்டோம். இந்த இடத்துல ஒரு மாணவன் இருக்கான், அவனை கொண்டு போய் இப்போ அவருடைய பெற்றோர்கள் கொண்டு போய் பள்ளியில் விட்டுட்டாங்க. இந்த இடத்துல ஒரு 2 வயது 3 வயது குழந்தைன்னு வச்சுக்குவோம். அந்த குழந்தைய கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, பள்ளியில் கொண்டு போய் விட்டுட்டாங்க. அந்த குழந்தைக்கு அது பள்ளி என்று தெரியாது. இந்த இடத்துல நம்ம படிக்க போகிறோம், நம்ம அறிவு வளர்க்க போகிறோம், இவர்கள் ஆசிரியர் ஒன்றுமே தெரியாது. வீட்டில் இருக்கிறத கொண்டு போய் பள்ளியில் போய் விட்டு வந்துட்டாங்க. இப்போ அவனும் மாணவன் தான் அந்த இடத்துல, இல்லையா? அந்த குழந்தைக்கே தெரியாது, நான் மாணவன், நான் இன்று முதல் மாணவன், என்னை பள்ளியில் விட்டுட்டாங்கன்னு அந்த குழந்தைக்கு தெரியாது. குழந்தைக்கு பொறுத்த வரைக்கும் என்ன, இந்த இடத்துல இன்னும் 4 குழந்தை இருக்குது, ஜாலியாக விளையாட போகிறோம், அவ்வளோதான் அதுக்கு தெரிஞ்சது. இல்லை எல்லாரும் ஒரு பேக்கை மாட்டிக்கிட்டு வெளில போகிறாங்க, நம்மளும் அது போல் பேக்கை மாட்டி வெளில வரோம், அவ்வளோதான் அந்த குழந்தைக்கு தெரிஞ்சது. வேற ஒன்றும் தெரியாது இல்லையா? அதுவும் மாணவன் தானே. அது போலத்தான் இங்கு எப்பொழுது நாம் இறைவை அடைய வேண்டும் என்று சிந்தித்து விட்டோமே, நாமும் ஒரு சீடனாக இங்கே அமர்ந்து விட்டோம். ஆனால் நாம் சீடன் என்பதே நமக்கு இன்னும் தெரியாமல் இருக்கின்றோம். அதுதான் நான் இந்த பாடலில் சொல்ல கருத்து. அதான்.
தத்துவம்ன்றதுக்கு இந்த பிலோசபி என்ற உண்மை மெய் மெய் என்றது அப்படி கருத்து தானே தத்துவம்.
இல்லை இல்லை இல்லை, இந்த பாடலில் சொல்லப்படுகின்ற தத்துவம் என்று சொல்லப்படுறது ஏன்னா நம்ம எப்பயுமே வார்த்தை நேரடியாக பார்க்கும்போது ஒரு பொருள் இருக்கும், பின்னாடி முன்னாடி இருக்கக்கூடிய வார்த்தையை சேர்த்து வச்சு பார்க்கும்போது ஒரு பொருள் வரும் இந்த இடத்துல. இப்போ இந்த பாடலில் தத்துவம் உண்ணி தலைப்படாது அவ்வாறு என்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. அவ்வாறு என்றால் எவ்வாறு, இந்த உலகம் எப்படி நடந்து கொண்டிருக்கின்றதோ அவ்வாறு. இப்போ உலகம் என்ன மாதிரி தத்துவத்தில் நடந்து கொண்டிருக்கின்றதோ அந்த தத்துவத்தை தான் இந்த இடத்துல சொல்றாரு. இப்போ உலகம் எப்படி நடந்துகிட்டு இருக்கு நல்லா பாருங்க. காலையிலேருந்து நைட் வரைக்கும் எல்லாரும் எந்திரிக்கணும், குளிக்கணும், சாப்பிட்ணும், பணத்தை நோக்கி ஓடணும் இல்லையா? தாங்கள் எதை எதெல்லாம் ஆசைப்படுகின்றோமோ அதையெல்லாம் அனுபவிச்சுக்கணும். இதுதான் இந்த இடத்துல உலகத்தில் இருக்கக்கூடிய தத்துவம். இப்போ வீட்டில் ஒரு 3 பசங்க இருக்காங்க, பெற்றோர்களுக்கு 3 பசங்க இருக்காங்க. 2 பசங்க இதே மாதிரி காலைல எந்திரிக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, குடும்பம் குட்டி எல்லாம் அப்படியே இருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரே பையன் மட்டும் என்ன பண்ணுறான் இந்த இடத்துல, எப்போ பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டு தியானம் பண்ணுறேன், தேவம் பண்ணுறேன், பூஜை பண்ணுறேன், எனக்கு வந்து கல்யாணம் வேணாம், எனக்கு சம்பாதிக்கலாம் நான் மாட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவணத்தை கட்டி வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருந்தானா என்ன பண்ணுவாங்க பெற்றோர்கள்? முதல்ல அவனை போய் ஒரு மருத்துவமனையில் டாக்டர்கிட்ட போய் காமிப்பாங்க, மனநலம் எதுவும் பாதிரிச்சா பாருங்கன்னு கேட்பாங்க. இதுதானே இன்னைக்கு உண்மையாக இருக்குது இன்னைக்கு. ஸோ அப்போ உலக தத்துவத்தின்படி எல்லாம் நடந்து கொண்டு இருப்பவர்களுக்கு இறைவனை நோக்கிய பயணத்தின் தத்துவம் புரிய மாட்டேங்குது இந்த இடத்துல. அப்போ அவன் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவனை போல கடந்து என்ன பண்றாங்க இந்த இடத்துல, மருத்துவத்தை போய் காமிக்கிறாங்க இல்லையா? ஸோ அதை தான் இந்த இடத்துல நம்ம தத்துவம்னா புரிஞ்சுக்கணும். இரண்டுமே தத்துவம் தான். உலக இறைவன் நோக்கிய பயணத்திற்கு செல்வதும் அது ஒரு பிலாசபி தத்துவம் தான், உலக ரீதியாக செல்வதும் அது ஒரு பிலாசபி தான். நம்ம இந்த தத்துவத்தை எடுத்துக்கிறோம். ஏன்னா பாடல்ல அவ்வாறுன்னு சொன்னதுனால உலக தத்துவத்தை எடுத்துக்கிறோம்.